நாங்கள் பிழை இல்லை. டிசிசி சேர்மன் மாறும் இதில் தலையிட்டிருப்பினம் தானே இந்த புயலுக்கு பிறகு. இப்போ நாங்கள் அதை தவிர்த்து தனியாக உத்தியோகத்தர்களாம் புல விட்டுட்டோம் சர்க்குலர் பார்க்கல என்று சொல்லாமல் தற்செயலாக இதில் இனி நாங்கள் இந்த விவாதத்துக்கு உட்படுத்தாமல் தவறு நட பொறுங்க, கதைக்க விடுங்க, தயவு செய்து கதைக்க விடுங்க.
இல்ல இல்ல தலைவிட்ட வடியா தானே இவ்வளவு கூடினது.
முதலாவது நீங்கள் இந்த குட்டி நாயன் மாதிரி குலைச்சு கொண்டு வரக்கூடாது. பொறுங்க கொஞ்சம். நான் கேட்குறேன் என்னென்றால் பொறுங்க கொஞ்சம், பொறுங்க, கதைக்க விடுங்க.
இது கைதட்டுற இடம் இல்ல.
இல்ல என்னண்டா கௌரவ
நீங்க ஆ இப்படி கழிச்சு கொண்டிருக்காங்க.
நீ கொஞ்சம் பேசாயிரம் கொழும்பு
கௌரவ ஸ்ரீதரன் அவர்களே, என்னண்டா
அங்க
கொழு
இதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பார்த்து குட்டி நாய் பெரிய நாய்
என்ன செய்யற?
சரி
என்று
குட்டி நாயும் இல்ல,
வரும்.
சொல்றதுக்கு நீங்க யோசிக்கணும்.
மண்ட நாயும் இல்ல, ஜோக்கியாரு
என்னண்டா ஒரு
உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து உங்களுக்கு ஒரு உங்களுக்கு ஒரு மரியாதை கொடுத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன பார்லிமெண்ட் பிரிவிலேஜ் ஆக்ட் வந்து இங்கிலீஷ்ல இருந்தாலும் உங்களால வாசிக்க இயலாது.
இந்த வாழ பேர் நீ உன்ன உன்னோட கதைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. நாங்கள் நாங்கள் கதைக்கிறது இந்த இந்த விஷயத்துல தவறு நடந்திருந்தால் அதை திருத்த பாருங்க.
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கலைக்கிறதுக்கு ஒரு படிப்பறிவு இருக்கணும்.
சும்மா விசர் பைத்தியங்களுக்கு தான் காய்ச்சி கொண்டிருக்கிறார். உனக்கு இருந்தா போய் போய் எங்க
எனக்கு இருக்கு தாராளமா எம்பிபிஎஸ் வெளியே இருக்கு. இது கௌரவ தலைவர் என்னண்டா இல்ல இல்ல அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை கூட்டி இல்ல இல்ல ஓலவல் ஏலவலோட நான் கதைக்கலாதானே, கை நாட்டுகளோட நாங்க இங்க கதைக்கல.
சரி, அறியல அறியல. ஓ ஸ்ரீ ஸ்ரீதரன். சரி
ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை போய் குட்டி நாய் பெரிய நாய் என்று கதைக்கல. அது சரிதானே?
சரி சரி
இல்ல அது சரி சரி பார்த்தேன்.
நாங்களே நேரம் பொறுமையா தான் இருக்கிறோம்.
சரி
இவ்வளவு இவ்வளவு நேரம் பொறுமையா தான் பார்த்துட்டு இருக்கிறோம். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கும். சும்மா
கௌரவ அமைச்சர் அவர்களே,
இல்ல ஒரு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் குட்டி நாயன்னு சொன்னது அவமானம் சரிதானே?
கொழும்புல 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 கோட் போடுறதுக்கும் வேட்டி ஏறுறதுக்கும் இங்க தேவை இல்லையே.
அப்படின்னா அது இருக்கிறாரு அப்படி சொல்லி நீ உங்களே சொன்னது
அது அவரவர விருப்பம். அதுக்கு என்ன தேவை இருக்கு?
உங்களை சொன்னது.
உங்களை
நீங்க கதைக்க வேண்டிய விஷயம் இங்க கதைங்களேன். டிசிஜி டிசிஜி சேர்மன்னா சேர்மன் மாதிரி நடவுங்க.
கேட்கல கேட்கல சும்மா குணராம போன் எடுத்து நேராக எங்கோ
சும்மா கதைக்கிறீங்க வந்து
சரி
கௌரவ அமைச்சர் அவர்களே, தயவுசெய்து நீங்கள்
முதலிலும் வேற யாரோட வச்சுக்கொள்ளும்.
What is this?
இங்க என்னடா தலைவர் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்க. தலைமையிலும் அப்படி, இந்த தமிழரசு கட்சியின் தலைமையிலும் அப்படி, கை நாட்டு கேசுகள்
உங்களோட வீட்டை பிள்ளை சேர்த்த மாதிரி நினைக்கிறாரு. இங்க
சரி சரி
இதுவேலும் அப்படி, அதே இந்த பிரதேச உறுப்பினர்களும் அப்படி.
கொண்டே ஒரு புள்ள வேலை செய்யற பிள்ளை எரிச்சு
சரி, நிப்பாடுங்க நிப்பாடுங்க நிப்பாடுங்க.
மரியாதை நீங்க தானே சுதந்திரம் எங்களுக்கு.
சாப்பிட்டாங்கல்ல.
நாங்களும் இந்த பால் கமிட்டி எடுத்து கொடுக்கல.
பொம்பளைகளோட அளவா பார்த்து கதையும்
கௌரவ அமைச்சர் அவர்களே,
எப்படிப்பட்ட ஒரு அசிங்கமான இல்ல இல்ல இந்த
சரி
எனக்கு
கொஞ்சம் இருங்க.
மாதிரியான என்ன கவலை என்றா
சரி
அது நாங்கள் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
இல்ல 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 அமைச்சர் இல்ல இல்ல நாங்க மரியாதை
சரி சரி
நாங்கள் பொறுத்தான் இருக்கிறோம்.
எல்லாம் கலைக்கிறது நீங்க
சரி சரி பொறு.
இல்லைன்னா நாங்கள் கேட்போம்.
அமைச்சர்
சரி, அமைதியா இருந்து.
சும்மா சேட்டை விடையில
சரியா, அமைதியா
இல்ல இந்த கண்ட கண்ட கை நாட்டுகள் எல்லாம்
இருங்க இருங்க.
போடா நாயே மடியாண்டு எனக்கு அது பெரிய வேலையில திருப்பி கேட்கறதுக்கு. நான் சொன்னேன் இளங்குமரன் என்ற பாராளுமன்ற உறுப்பினரை யாருமே அந்த நாய் அது இதுன்னு கலைக்க வேணாம்னு தான் சொன்னேன் நான். இதெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷம் பாராளுமன்றத்தில் இருந்து நக்கே வெக்கம்.
அவருக்கு நான் சொல்லல. நான் சொல்றேன், நாங்கள் கதைக்கிற விதம் வந்து சும்மா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான்.
யாருக்கு சொன்னது? இல்ல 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 எப்பவுமே குழப்புறது, சகலத்தையும் குழப்புறது ஒன்றுமே தெரியும். இந்த பிரசன்டேஷன் எப்படி செய்யணும் எடுத்து சொல்லுங்க பாப்போம். அதுல என்ன இருக்கு வாசி
அவருக்கு என்ன மறுமொழி சொல்றோம் நாங்க? எல்லாம் தெரியும் உனக்கு இங்கிலீஷ் உனக்கு நீ கதை, எங்கடால எங்களை கதைக்க தெரியும்.
இல்ல, அவருக்கு என்ன மர்மம் சொல்றாங்க?
இல்ல, எனக்கு மரியாதை திருப்பி கதைக்கலாம்னு இல்ல. ஆனா நான் படிச்சவன் சரிதானே?
நீ இவ்வளவு சொன்னா கதைக்க நான் என்ன கால் நாட்டா போகணும்?
நான் கை நாட்டு இல்ல. நீ கால் நாட்டு தான் போட்டு வந்துட்ட. இல்ல இல்ல இவர் நாங்கள்
உன்ன மாதிரி கால் நாட்டா நான்?
சரி, ஆ சரி, நீ அடுத்த போ.
ஐயா கௌரவ அமைச்சர்
ஆ கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். இந்த இந்த அடுத்த அடுத்த
ஒன்றை தலைவர் சபை நடத்தணும், இல்லைன்னா சபையில
இல்ல இல்ல கண்டாண்ட பார் பண்ணிட்டு கொடுத்தவன் எல்லாம் இங்க வந்து போவா வாடியான்னு கதைக்க பார்த்து நிக்கலாது.
சரி சரி, அமைதியா சரி
கள்ள முழு கள்ளர்கள் இவங்கெல்லாம் பதினஞ்சு வருஷம் இந்த வடக்கு மாநிலத்தை ஒழிச்சது. இல்லாட்டி நான் எங்களை மாதிரியான ஆட்கள் வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். நாங்க வாழ்க்கையில அரசியலுக்கு வந்திருக்க மாட்டோம். உங்களுக்கு தேவை இல்லை. கல்ல பார் பர்மிட் எடுத்து கொடுக்கறது, இடியமின் ஜமீன் வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட காவாலி எல்லாரும் எங்க சமூகம் அழிஞ்சு போகுது.
நீங்க அதை நாங்க பார்த்துருவோம். உங்களால ஒன்றை உறுதிப்படுத்த இயலாது.
ஆஹ் இந்த வரைக்கும் இந்த வரைக்கும் இதுல இருக்க எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினரும் பார் பர்மிட் எடுத்து சொல்லுங்க
உங்களுக்கு ஒன்று ஒரு ஆணி போடுறது தெரியாது.
சரி சரி அமை சரி ஆ ரைட்.
பாப்போம்.
அப்படின்னா அமைச்சர் நீங்க அதை சொல்லுங்க, உறுதிப்படுத்துங்க.
அடுத்தது
ஐயா வணக்கம்.
அடுத்தது
ஒரு நடவடிக்கை உறுதிப்படுத்துங்க.
ஐயா கொஞ்சம் எங்க இந்த மக்கள் மக்களின் குரலுக்கு செவி கொடுங்கோ.
பார் பர்மிட் நீங்க எங்க வர்றீங்க?
ஐயா மக்களின் குரலுக்கு செவி கொடுங்கோ.
இல்ல தயவுசெய்து தயவுசெய்து
நீங்கள் நீங்கள் உங்களோட சண்டை அங்கே வச்சுக் கொள்ளுங்க. நாங்கள் வந்து மக்களுடைய பிரதிநிதிகள், எங்களுக்கு எவ்வளவு தேவையோடு வந்திருக்கிறோம்.
தயவு செய்து இல்ல தயவுசெய்து இல்ல அமைதியா இருங்க கொஞ்சம்.
ஐயா எம்பி மேர் கொஞ்சம் சத்தத்தை குறையுங்கோ. ஏன்னா எங்களால நீங்க வந்து நீங்கள் நீங்க இங்க சண்டை பிடிக்க இல்லை.
சரி சரி, இவ்வளவு நேரம்
அதை
வரிப்பணத்துல இடம்பெற
நாங்க கடத்தொழில் நாங்க கடத்தொழிலாளர், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க
எங்கட வரிப்பணத்துல நீங்க எல்லாரும்
இவ்வளவு நேரம் இது அமைதியாக போறது சரியா?
தையிட்டியில பார்த்தோமே, அமைச்சரை ஹத்துறீங்க. தையிட்டியில பார்த்தோமே, இப்ப தூக்கி
அமைதியாக போனதுல வந்து
ஐயா.
போட்டாங்க பார்த்தோமே வீடியோ.
உண்மையிலே சரியா?
ஐயா என்னன்னா நாங்க கடத்தொழிலாளர் மாவட்ட கூட்டுறவு சம்மேளனம் எங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னால் இந்த
அமைச்சரை குமரன் ஏறுறீங்களே.
அது அந்த வெளியில வெளியில கதிரம்.
இந்திய இழுவை படகினால வந்து எங்களோட தொழிலாளிகளின் படகுகளும் மற்ற உபகரணங்களும் மற்ற எமது வளங்களும் அழிக்கப்பட்டிருக்கிறது.